Welcome to Namachivaya real estate. வருங்க, சூப்பரான லேண்டு. ஒரு அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட் பஞ்சாயத்து தார் சாலையிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க, விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்க, ரோடு பேஸு நல்லா நீட்டான ரோடு பேஸுங்க. அதே மாதிரி நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து அப்படியே வந்து ரோடு பாயிண்ட் விட்டு கீழே இறங்குனா தோட்டம் தாங்க. நீட்டானது நம்ம வாயுமொழியிலே தடம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி கிணறும் வந்து நல்லா வாஸ்துக்காகவே இருக்குங்க. வாயுமொழியிலே கிணறு அமைஞ்சிருக்குங்க. குபேர மலை உயர்ந்தும் சனி மலை தாழ்ந்தும் நீட்டான இடங்க. இதில் கிணறு பாருங்கள், பிரமாதமான கிணறு. இந்த தோட்டத்தில் ஒரு கிணறு இருக்குங்க. நல்லா நம்ம நீச்சல் குளம் மாதிரியே கிட்டத்தட்ட பாரு ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது அடி அகலம் மட்டுமே இருக்கும். நல்லா அந்த அளவுக்கு உள்ள கிணறு இந்த தோட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல லேண்டு, நீச்சல் குளம் மாதிரியே இருக்குது. நம்ம ஒரு பிள்ளைங்க குட்டியோட ஃபேமிலியோட வந்தோம்னா அப்படியே சின்ன பிள்ளைங்கள்லாம் நீச்சல் பழகி தரத்துக்கெல்லாம் அழகான இடம். கீழே அப்படியே படியிலேருந்து அப்படியே கீழே இறங்கி போயிடலாம். அந்த மாதிரி இங்கே படிகளோட அமைச்சு நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க பாருங்கள். படி பாருங்கள், இந்த படியில் கீழே இறங்கி போனால் அப்படியே கீழே நம்ம தண்ணிக்கு போயிடலாம். நல்லா நீட்டான லேண்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோமா கார்னர் பீஸு, மேற்காலையும் பஞ்சாயத்து ரோடு, தெற்காலையும் பஞ்சாயத்து ரோடுங்க. கார்னர் பீஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி என்னோடய கஸ்டமருங்க எல்லாமே பஞ்சாயத்து தார் சாலையில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்களுக்காக அந்த சேனலை வந்து நான் இந்த பதிவிட்டிருக்கேங்க. அதே மாதிரி பார்த்தோமா நல்லா ஒரு ரெண்டு நல்லா காப்பி உள்ள தென்னை மரம், ஒரு ரெண்டு தென்னை மரம் இருக்குங்க அந்த தோட்டத்துலேயே. அதில் நல்லா ஒரு பெரிய மாமரம் ஒன்று இருக்குங்க இதில். அதே மாதிரி வந்து பார்த்தா நெல் வயலுங்க. ஃபுல்லுமே அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து நெல் போட்டிருக்காங்க. இப்போ நெல் வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த அறுவடை வந்து எப்போனாலுமே அறுப்பாங்க. அதாவது நம்ம இடம் பார்க்க வரத்துக்குள்ளாரையும் கூட அறுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மழை நாளாக அறுக்காமல் வச்சுருங்க, ஒரு ரெண்டு நாலஞ்சு நாளில் அறுவடை முடிச்சிருவாங்க. நல்ல லேண்டுங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துடுமா. இப்போ தோட்டம் இந்த வெள்ளை மிளக்கிற மாதிரி பார்க்கலாம். இல்லை லேட்டாக வந்தாலும் வந்து அறுவடை முடிஞ்சிடும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்னங்க வீடியோவில் ஒன்று காட்டினீங்க, இப்படி ஒன்று காட்டினீங்க அப்படின்னு சொல்கிற கூடாதுங்க. அதுக்காக இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நான் பதிவு எடுத்த வீடியோ இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். அதனால் வந்து அறுவடை ஸ்டேஜில் இருக்கிறதுனால எப்போனாலும் அறுவடை பண்ணுவாங்க. பாருங்கள், இடம் ஃபுல்லுமே பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்கள். இடம் நீட்டாகவே நல்லா வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. நான் ஒரு ரோடு பேஸை கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம ஒரு ஆயிரம் அடி ரோடு பேஸாக இருக்கும். ரெண்டு சைடு இந்த சேர்ந்துங்க, தெற்கால ரோடு மேற்கால ரோடு ஆயிரம் அடி குறைவு இல்லாமல் இருக்கும் ரோடு பேஸு. நீட்டான இடங்கள் பாருங்கள். இந்த கட்டு கட்டும் இப்போ இந்த எல்லோ கலரில் எல்லாம் இருக்குது பாருங்கள், அது பூராமே. அதேமாதிரி இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பக்கத்தில் உள்ள லேண்டு. அதேமாதிரி ஒவ்வொரு வயலுக்கும் இந்த மாதிரி வந்து டேப்பு பைப்பு போட்டிருக்காங்கங்க. நல்ல லேண்டு. அதே மாதிரி வந்து இந்த ஏக்கரோட ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். நல்ல ஒரு லேண்டு. கூடிய சீக்கிரம் வந்து ஏன்னா பஞ்சாயத்து அரசு இருக்கிறதுனால வந்து டக்குன்னு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முடிஞ்சு வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக உடனே வந்து நீங்கள் நேரில் சைட்டு விசிட்டு வந்து பார்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோடய வந்துடுங்க. வந்துட்டு ஒரே டைமாக நம்ம வேலை முடிஞ்சிடும். பிடிச்சதுன்னா பேப்பரெல்லாம் க்ளியராக இருக்குங்க. உடனே நாங்கள் பேப்பர் வாங்கி தரோங்க. வாங்கி பார்த்துட்டு லீகலை பார்த்துட்டு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டுட்டு நீங்கள் கரையும் எடுத்துக்கலாம். நல்ல லேண்டுங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த லேண்டில் வந்து பார்த்தா நமக்கு சனி மூலை சைடும் வந்து நீர் பாசன ஓடைகள் இருக்குது. மேற்கு சைடும் வந்து நீர் பாசன ஓடை இருக்குது. சும்மா சின்னதாக ஒன்று தண்ணி, வாய்க்கால் தண்ணி வாய்க்கால் தண்ணி பாயறதுக்கு இந்த காட்டுக்கு ரூல்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், எல்லோ கலர் இருக்குங்க ஃபுல்லுமே இந்த விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. அழகாக வந்து அறுவடை ரெடியாக இருக்குங்க. எப்போனாலும் முடிச்சிருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் வந்து லேண்டை வந்து சீக்கிரமாக வந்து பார்த்து பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த லேண்டை வாங்கி நல்ல முறையில் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். ரோடு பஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி ஓகே, thank friends.